என்னடா பேரு?
வா வா வர வர.
விடியற் காலத்துல என்ன பாட்டு கேட்டு பரவசம் ஆயிட்டியா?
ஜோரா போகுதுங்கிற.
போது.
ஜோரான ஆள் வெளியே வந்தா ஜோரா போகுது.
ஜோரா போகுது.
ஓய் வாடா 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 வாடா.
அட போட.
செவகன் சபை நாடு வந்தானே, யார் என்று தெரிகிறதா?
ஐயா. ஆமா. சொன்னா தெரியும்.
இன்னார் இனியார் என்ற விளக்கம் சொன்னா தெரியும், சொல்லவில்லையா?
விளக்கம் சொன்னா தெரியும். தெரியாது தெரியாது.
தெரியாத.
சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
யாரா சிலேபி வாயும்?
ஐயோ
ஓய், அப்படி என்னுடைய நாடு இருக்கிறதே சேது நாடு.
ஐயா. என்ன நாடு? ஓ சேதுனா.
சேது நாட்டை நீதி நேர்மையோட அரசாண்டு வரக்கூடிய என்னுடைய தந்தையார் பெயரோ டேய் தமக்கோச மன்னன்.
ஆமா. என்ன பேரு? ஓ மகாராஜா, உன் தந்தை பேரு தமுக்கு அடிக்குதுடா.
ஆமா, எங்க அப்பா தமுக்கு அடிக்கிறாளே.
கவர்மெண்ட் வேலை தான் பரவாயில்ல.
அட உங்க அம்மா திரா. என்ன சொன்ன?
தமக்கோச மன்னன்.
ஏய், ஜிப்பி ஜிப்பி போட்டுறா.
சிப்பி யாரு கேட்க விட்டுது? இறக்குது.
இவ்வளவு நேரமா போனோம்மா, வெறும் தடியாட்டங்கிறான், ஜிப்பி போட்டா ஒண்ணுங்கிறான் பாத்தியா?
ஏய், மகாராஜா மேல பாரு, யானை யானை கட்டியிருந்தாங்க.
அத்தைக்கு பாரு. இஸ்தா போது வருது.
அப்படி தந்தையாருடைய பெயரோ தமக்கோச மன்னன்.
ஆ. ஓஹோ, தமக்கோஷ்ட மன்னன்.
சொல்லு பாப்பா. வேற ஏதோ கோசம் சொல்றியாடா?
ஏய், தவக்கோசை.
ஏய், தமக்கோச மன்னனுக்கும் தந்தையை எனது தாயாகிய சாத்தவதி அம்மை,
வாடா வாடா. ஆமா, சாந்தவதி அம்மை.
சாத்தவதி அம்மைக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை கிடையாது.
ஆமா ஆமா.
நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்தது.
ஏன் மகாராஜா,
அந்த குழந்தை எப்படி பிறந்தது?
நீண்ட நாளா குழந்தை இல்லாத இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாது ஒரு வார்த்தை?
ஏன் உங்கள்கிட்ட சொல்லி நீ வந்து புள்ள கொடுக்குறதா?
ஐயா அப்பா அப்பா
நீ வந்து புள்ள கொடுக்குறதா? ஏய், அப்படி
ஆசிரமத்தில் ஆசிரமத்தில் அம்மாக்கு
இருவருக்கும் கர்ப்ப சுதனாக பிறந்தேனே. எப்படி பிறந்தேன்?
எப்படி
நான் பிறக்கும் பொழுது 3 நேத்திரம் 4 கரம் விகார உடல், விகார உடல் அப்படி பிறந்தேனே.
ஆமா.
நான் பிறக்கும் பொழுது மும்மூர்த்திகளை பழிக்கத்தக்க பிறந்தேன்.
ஓ, மும்மூர்த்திகளையும்
ஆமா, அந்த சிவபெருமானை பழிக்கத்தக்க 3 நேத்திரம், அந்த பிரம்மனை பழிக்கத்தக்க 4 கரம், அந்த நடுமூர்த்தி நாராயணன் இருக்கிறானே கோபால கண்ணன், அவனை பழிக்கத்தக்க விகார உடல்.
மூன்று நேத்திரம். ஆமா, நான்கு கரம். ஆமா ஆமா.
இப்படி பிறந்தேனே.
எப்படி?
இந்த உலகத்திலே அவலட்சணமாக குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா.
என்ன செய்வது என்று என்னுடைய தாயும் தந்தையரும் அழுதார்களடா.
வேதனைப்பட்டாங்க. ஆமா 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 ஆமா.
ஏன் அழுதாங்க?
ஏ
இப்பேற்பட்ட அபலட்சணமான குழந்தை வந்து விட்டது, என்ன செய்வது இறைவா
ஆமா, மாநாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அவலட்சமான குழந்தை பிறந்து விட்டு தான் வேதனைப்பட்டிருப்பாங்க, அழுதிருப்பாங்க.
அப்படி என்று அழுதவுடனே ஆகாயத்திலே அசரீரானது ஒரு வார்த்தை உரைத்தது.
என்னவன்று?
அடே தமக்கோசமண்ணா, நீ விசனப்படாதே. உன்னுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கும் அபயங்கள் மறைய வேண்டும் என்றால் உன்னுடைய நாட்டிலே நீ சிசு விழா கொண்டாடு. அந்த சிசு விழாவை கொண்டாடி அனைத்து நாட்டரசருக்கும் லிகிதம் எழுது. அவனை 56 நாட்டிற்கும் லிகிதம் எழுதினால் அனைத்து நாட்டரசர் வருவார்.
ஆமா ஆமா. மகாராஜா
உன்னுடைய குழந்தைக்கு ஏற்பட்டிருக்க அபயத்தை யார் ஒருவர் பார்த்து அவருடைய நேத்திரமானது பட்டு மறையுதோ அவனே உன்னுடைய பிள்ளைக்கு ஜென்ம சத்ரு.
பார்த்து மறைந்தோ ஜென்ம சத்ரு, ஜென்ம எதிரி.
எப்படியே அவனே உன்னுடைய பிள்ளைக்கு யமன் என்று ஆகாயத்தில் அசரீர் உரைத்தது.
ஆமா, ஜென்ம சத்ரு. யம அத்தனை வாக்கு உரைத்தது.
அந்த வார்த்தையை கேட்டு உடனே என்னுடைய தந்தையானவர் சிசு விழா கொண்டாடி அனைத்து நாட்டரசருக்கு லிகிதம் எழுதினார்.
கொண்டாடி
அப்படி லிகிதம் எழுதி அனைத்து நாட்டரசர் ஓடி வந்தார். என்னை பார்த்தார். அபயங்கள் மறையவே இல்லடா. என்ன செய்வது?